தைப்பூசம் முருகனுக்கு மாலை அணிய போகும் பெண்கள், ஆண்கள் செய்யவே கூடாத தவறுகள் என்னவென்று இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். உங்களின் வேண்டுதல் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேற வேண்டும் என்று கூறி வெற்றிவேல் முருகா என்று பதிவிட்டு நம்ம முருகன் ஆராதனை சேனலை subscribe செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். முருகனுக்கு மாலை அணியும் போது ஆண்கள் பெண்கள் பொதுவாக செய்யக்கூடாத தவறுகள் என்னவென்றால், நீங்களே மாலையை அணிந்து கொள்ளக்கூடாது. கோவில் அர்ச்சகர் கையால் மட்டுமே அணிய வேண்டும். விரதம் ஆரம்பிக்கும் முதல் நாள் அன்று மாலை அணிந்து கொள்ளலாம். மாலை அணிந்தவர்கள் தீட்டு வீட்டிற்கு போகக்கூடாது. தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளக்கூடாது. காலை 7 மணிக்கு முன் பூஜை செய்ய வேண்டும். பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் தலைக்கு கட்டாயம் குளிக்க வேண்டும். அதுபோல் இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை விளக்கு ஏற்றக்கூடாது. வீட்டில் இருக்கும் குழந்தைகள் பெரியவர்களை விளக்கு ஏற்ற சொல்ல வேண்டும். பெண்கள் காலை மாலை கட்டாயம் விளக்கு ஏற்ற வேண்டும் விரத நாட்களில். அதுபோல் தண்ணீர் கூட குடிக்காமல் யாரும் விரதம் இருக்கக்கூடாது. இதுபோல் நிறைய தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் முருகன் ஆராதனை சேனலை subscribe செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.